Hi friends, welcome to Tamil info TV. முடக்கற்றான் soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அருமையான ஒரு மூலிகை, மூட்டு வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும். 2 டம்ளர் தண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த கீரையை சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாம். 4 சின்ன வெங்காயம் சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு சீரகம், மிளகு, தேவையான அளவு உப்பு, ஃப்ளேவருக்காக மல்லித்தூள் சிறிதளவு, எல்லாத்தையும் போட்டு அது கொதிச்சிட்டு இருக்கும்போது இப்படி கரண்டியை வச்சு நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டி வர அளவுக்கு எடுத்துக்கலாம். சுண்டிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு, முடக்கற்றான் சூப்பு. இது காலையில் வெறும் வயிற்றுல அல்லது சாப்பிட்டும் கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கை கால் வலி, மூட்டு வலியெல்லாம் சரியாகும். Thank you friends.